Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
வால்பாறை மக்களை பற்றி seeman ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் தமிழ்நாட்டில் பசுமை மாறா வனப்பையும் பல்லுயிர் பெருக்கத்தையும் தன்னகத்தே தக்க வைத்துள்ள வால்பாறை நிலப்பரப்பு செழுமை நிலமாக திகழ நெடுங்காலமாக அப்பகுதியில் இயற்கை வளங்களை நேசித்து பின்னி பிணைந்து வாழ்ந்து வரும் உழைக்கும் மக்களும் காரணம். அம்மக்களை சுற்றுச்சூழல் உணர்திறன் மண்டலம் என்ற பெயரில் நிலமற்றவர்களாக மாற்றி வெளியேற்றும் தமிழ்நாடு அரசின் நடவடிக்கை வன்மையாக கண்டனத்திற்கு உரியது என்று தெரிவித்திருக்கிறார். ராஜஸ்தான் மாநிலத்தில் சட்டவிரோத சுரங்கங்கள் பெருகி வருவதால் அவை வன சரணாலயங்களின் இயற்கை அரணையும் வன விலங்குகளின் பல்லுயிர் பெருக்கத்தையும் பாதிக்கிறது. எனவே சரணாலயங்களின் எல்லையிலிருந்து வான்வழியில் ஒன்று புள்ளி இரண்டு கிலோமீட்டர் வரையிலும் தரை வழியில் பத்து கிலோமீட்டர் வரையிலும் எந்த வணிக நிறுவனங்களோ சொகுசு விடுதிகளோ மக்களின் வசிப்பிடங்களோ விவசாய நிலங்களோ இருக்கக்கூடாது என்கிற சுற்றுச்சூழல் உணர்திறன் மண்டலம் குறித்த உச்சநீதிமன்ற உத்தரவை எந்த வகையிலும் தொடர்பற்ற பகுதிகளில் செயல்படுத்த நினைப்பது அப்பட்டமான மக்கள் விரோத நடவடிக்கையாகும். இதனால் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள வால்பாறை உள்ளிட்ட நூற்று எண்பத்து மூன்று கிராம மக்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக மாறும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தப்படி இந்தியாவிற்கு அழைத்து வரப்பட்ட தாயகம் திரும்பிய மக்கள் தங்கள் உழைப்பை செலுத்தி அட்டைப்பூச்சிகள் மற்றும் வன விலங்குகள் அச்சுறுத்தலை கடந்த நான்கு தலைமுறைகளாக தங்கள் குருதியை வியர்வையாக கொடுத்து அரசு தேயிலை தோட்டத்தை உருவாக்கினர். ஆனால் இன்று வரை தேயிலை தோட்ட நிர்வாகம் தொழிலாளர்களுக்கு அரசு நிர்ணயித்துள்ள குறைந்தபட்ச அடிப்படை ஊதியம் கூட வழங்க மறுத்து அவர்களின் உழைப்பை உறிஞ்சி வருகிறது. இந்நிலையில் சுற்றுச்சூழல் உணர்திறன் மண்டல திட்டத்தை தமிழ்நாடு அரசு செயல்படுத்த முனைவதன் மூலம் அவர்களை மீண்டும் அகதிகளாக்கும் பேரவலம் உருவாகும். வால்பாறையில் சுற்றுலா வருவாயை நம்பியே பல ஆயிரக்கணக்கான சிறு குறு வணிகர்களும் வாகன ஓட்டுநர்களும் வாழ்ந்து வரும் நிலையில் அவர்களின் வாழ்வாதாரத்தை சீரழிக்கும் வகையிலும் இத்திட்டத்தின் வழிகாட்டுதலின்படி சுற்றுலா வருவாய் வணிகங்கள் அனைத்தும் பெரும் முதலாளிகள் வசம் போய்விடும் என்பதாலும் இத்திட்டம் இயற்கை நலனுக்கும் பல்லுயிர் பாதுகாப்புக்கும் எதிரானதாக அமையும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் வனவள பாதுகாப்பும் பேணி காக்கப்பட வேண்டியது என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. அதே வேளையில் தன்னார்வ நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் பயனடையும் வகையில் உருவாக்கப்படும் நாசகார சட்டங்களுக்காக மண்ணை நம்பி வாழக்கூடிய வேளாண் பெருங்குடிகளையும் அடித்தட்டு வணிகர் பெருமக்களையும் வாகன ஓட்டுநர்களையும் விரட்ட நினைப்பது கொடுங்கோன்மையாகும். ஆகவே தமிழ்நாடு அரசு வால்பாறையை சுற்றியுள்ள மலை கிராமங்களில் வசிக்கும் மக்களை வன நில ஆக்கிரமிப்பாளர்களை கட்டமைத்து அவர்களின் வாழ்வாதாரத்தை பறித்து வாழ்விடத்தை விட்டு வெளியேற்ற வழிவகுக்கும் சுற்றுச்சூழல் உணர்திறன் மண்டல நடவடிக்கையையும் அதை முன்னோட்டமாக மாலை ஆறு மணி முதல் காலை ஆறு மணி வரையில் பொதுமக்கள் இருசக்கர வாகனம் பயன்படுத்த தடை போன்ற மக்கள் விரோத நடவடிக்கைகளையும் முழுமையாக கைவிட வேண்டும் என வலியுறுத்துகிறேன் என்று seeman தனது அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.